எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி பவர் ப்ரோ சீரிஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ நம்ம டிராக்டர் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் எப்படி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஆறு ஹெச்பிங்க. Steering power steering dual clutch oil பிரேக்கோட வருதுங்க. வண்டி உங்களுக்கு சேரு ரொட்டேட்டர் யூஸ் பண்ண வண்டிங்க. பேலர் யூசேஜ் மற்றும் டிப்பர் யூசேஜ் மட்டும் தாங்க உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. வண்டியில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு ஹூக்கு பட்டு பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸு டேக்ஸ் உங்களுக்கு அனைத்துமே கரண்டில் இருங்க. வண்டி உங்களுக்கு நாலு டயரும் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரும் ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு எட்நூறு ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க இதில் கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷனை புக் கண்டிஷனை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.